வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போ நம்ம இருக்கிறது வந்து பாஜகவினுடைய கனவு திட்டமான எய்ம்ஸ் மருத்துவமனை கிட்ட தான் நம்ம இருக்கிறோம். இந்த பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சக்கணக்கான படுக்கை அறைகள் கொண்ட, படுக்கை வசதிகள் கொண்ட எய்ம்ஸை கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாயிலேயே வடை சுடக்கூடிய மோடி அவர்கள் எய்ம்ஸ் நான் வந்து அடிக்கல் நாட்டிட்டு ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ண போறேன்னு சொல்லிட்டு கட்டிட்டு போனாரு. அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. நாட்டி வச்ச செங்கலை கூட காணா, அது கூட ஒன்றும் இல்லாம போயிருச்சு. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த சமுதாயம் வந்து சமுதாய மக்கள், நாட்டு மக்கள் வந்து பாசிச பாஜகவினரால் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக இது இருந்து வருகின்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த எய்ம்ஸ் என்று சொல்லி எப்படிலாம் வந்து கனவுல திட்டம்லாம் சொன்னாங்களோ எல்லாமே வந்து வாயில மோடி சுட்ட வடையில இது ஒரு மிகப்பெரிய வடையாக இருக்கு அப்படின்றதுதான் இதுல உள்ள விஷயமா இருக்கு. இதுக்கு தமிழக அரசாங்கமும் வந்து எந்த விதமான ஒரு ஒத்துழைப்பும் கொடுக்கல, இடம் கூட அலாட்மெண்ட் பண்றதுக்கு ஓகே பண்ணலன்றதையும் செய்திகளை நம்ம பார்க்கிறோம். ஆனா மதுக்கடைகளை தொடக்கிறதுல வந்து எவ்வளவு மும்முரமா இருக்கிறாங்களோ அதுல லட்சத்துல ஒரு பங்கு கூட இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு உண்டான எந்த வேலையும் அவர்கள் செய்யலன்றதுதான் இதுல உள்ள தெரியுது. இது வந்து தேசபக்தர்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா, தேசபக்தார்கள்ட்ட ஆமா இந்த பாருங்க எத்தனை மாடி இருக்கு பாருங்க, எத்தனை படுக்கை வசதி அறைகள் இருக்கு பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து தேசபக்தார்களுடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், ஆண்டி இந்தியன்களுடைய கண்ணுக்கு தெரியாது அப்படின்றதான் யதார்த்தம். இதையும் நம்பக்கூடிய அந்த தேசபக்தார்கள் வந்து மாட்டை வணங்கி மாட்டு மூத்திரத்தை குடித்து மாட்டு சாணியை உண்ணக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து கண்ணுக்கு தெரியுன்றதுதான் இதுல உள்ள யதார்த்தமான.